இருக்கிற ஆர்டர்ல அவளுக்கு 2 லட்சம் ரூபாய் நஷ்டம் வர மாதிரி நான் பண்ணிட்டேன் மாஸ்டர். அப்படி
Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasai இன்றைக்கி எபிசோடில் சிந்தாமணி வந்து விஜயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி சந்தோஷமாக சொல்கிறாங்க, 2 லட்ச ரூபா நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு.
வீட்டுக்கு அடங்காதவளை நீங்க அடக்கிட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
விஜயா உடனே ரவிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இன்றைக்கி வந்து நீ வரும்போது ஹோட்டல்லேருந்து எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வா, ஸ்வீட்டு நீ உன்னோட ஸ்பெஷல் ஸ்வீட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வா அப்படின்றாங்க. ரவி வந்து என்னம்மா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்றாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ செய்கிற ஸ்வீட்டு நிறைய டிஷ்லாம் இன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு வா, நைட்டு வந்து வீட்டில் சமையல் கிடையாது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. ரவி வந்து சுத்திட்டு சொல்கிறாரு, அம்மா வந்து இன்றைக்கி நைட்டு டிஃபன் வந்து நம்ம இதுலேருந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, Meena இல்லைனா முத்து கஷ்டப்பட்டால் தான் உங்கள் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க, இது வந்து ஏதோ சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Meena போய் அந்த மண்டபத்தோட முதலாளியை போய் பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி மேனேஜர் என்னை ஏமாத்திட்டார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த முதலாளி வந்து அந்த மேனேஜரை கூப்பிட்டு கேட்குறாரு. மேனேஜர் வந்து இல்லை நான் பணம் கொடுத்துட்டேன் இங்கே பாருங்கன்னு அந்த பத்திரத்தெல்லாம் காட்டுறாரு. எப்போதும் சிந்தாமணிக்கு தானே தருவேன், எதுக்கு புதுசாக ஆளுக்கெல்லாம் தர அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி திட்டிட்டு, அதான் பத்திரத்தில் கையெழுத்து போட்டிருக்கேன், இனிமேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு போயிடுறாங்க. Meena ரொம்ப கெஞ்சுறாங்க. ஆனாலும் வந்து அவர் வந்து கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. Meena திரும்ப அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. ரவி வந்து விஜயா சொன்ன மாதிரி நிறைய டிஃபன்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எல்லாரும் போய் சந்தோஷமாக வந்து சாப்பிட்றாங்க. Meena வந்து அழுது, மீனாவை ஸ்ருதி எல்லாரும் சாப்பிட கூப்பிட்றாங்க. இல்லை எனக்கு பசிக்கல, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. ரோகிணி வந்து விஜயாவை கேட்குறாங்க, என்ன ஆண்டி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்னு. அப்போ வந்து இந்த மாதிரி அவர் 2 லட்ச ரூபா ஏமாந்துட்டா அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸ்ருதி மீனாட்ட கேட்குறாங்க, ஏன் Meena சோகமாக இருக்கீங்க அப்படின்னு. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. Meena வந்து அவங்ககிட்ட எதுவுமே சொல்லலை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்றைக்கி வந்து முத்து வந்து நைட்டு வீட்டுக்கு வராரு. வரும்போது Meena வந்து அழுதுகிட்டே முத்துக்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க, நான் 2 லட்ச ரூபா ஏமாந்துட்டேன், அந்த மேனேஜர் வந்து என்கிட்ட
எங்க வேணுங்க பிரச்சனை வேணாம், சொன்னா கேளுங்க. எங்க.
முத்து போய் கோவத்தில் அந்த மேனேஜரை வந்து அடித்து வெளுத்து வாங்குறாரு. கஷ்டப்பட்டு உழைச்சா நீ ஏமாத்துவியாடா அப்படின்னு போட்டு அவனை நல்லா அடிக்கிறாரு. பக்கத்தில் இருந்த ஒரு கத்தி எடுத்து முத்து வந்து அவர் கோவத்தில் வந்து குத்திடுறாரு. கடைசியாக பார்த்தா அது எல்லாமே வந்து மீனாக்கு வந்து வந்த கனவு. முத்து வந்து அப்போ தான் கால் பண்ணி பேசுகிறாரு. அப்போ வந்து Meena வந்து அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை. முத்துக்கிட்ட சொன்னால் கோவப்படுவார் அப்படின்னு அவர்கிட்ட மறைச்சிடுறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ஐடியா தராரு. அந்த ஐடியா படி ஏமாந்த பணத்தை வந்து எப்படி Meena வாங்குறாங்கன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.